நல்ல நாட்டு இழந்த இழந்த பழம், இழந்த பழம், நாட்டு இழந்த பழம், நாட்டு இழந்த பழம், நல்ல இழந்த பழம்.
கருவாடு கரு
நீங்க வாங்கி சாப்பிட நல்லா இருக்கும்.
கருவாடு
சூப்பர் இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம்.
கரு.
Hello hello hello
இது என்ன பெரிய முசியா இருக்கும் பாருங்க. எங்க பேசாம இரு.
ஹலோ ஹலோ ஹலோ. இழந்த பழம், இழந்த பழம்,
அது என்ன புதுசா அளவு இழந்த பழம் இருக்குதா? ஆ, நாட்டு இழந்த பழம் மலை பழம் கேள்விப்பட்டீங்கன்னா அளவு இழந்த பழம்.
நல்ல நாட்டு இழந்த பழம், மலை இழந்த பழம், அண்ணன் சொல்லணும் சூப்பர் இழந்த பழம்.
நாக்குக்கு ருசியான பழம்.
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், நாட்டு இழந்த பழம், நல்ல மலை இழந்த பழம், எல்லாம் இழந்த பழம்.
ஆமா.
இன்னைக்கு வியாபாரம் புழு புழுன்னு ஓடிடும்.
ஏய் ஏப்பா,
இழந்த பழம், இழந்த பழம், நல்ல இழந்த பழம், நல்ல மலை இழந்த பழம், நாட்டு இழந்த பழம்,
நம்ம யாரும் நம்மளை விட்டு போகாத இருக்குது.
நல்ல இழந்த பழம், நல்ல எல்லாம் இழந்த பழம். தின்னு பார்க்க அவ்வளவு ருசியா இருக்கும்.
சரி, என்னடா
டேய் பேசுறா பேசுறா.
நான் ஊமையா பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
கருவாட்டை கூவி கூவி விற்க வேண்டாம்.
நல்ல இழந்த பழம், நாட்டு இழந்த பழம், இலை இழந்த பழம், நல்லா தின்னு பார்க்க அவ்வளவு ருசியா இருக்கும். நல்ல புதுசா ஃப்ரெஷ்ஷா மரத்துல இருந்து பறிச்சு கொண்டு வந்தது.
நாங்களாம் பிடிக்க கொண்டு வருவோம்.
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், கூறு ஐநூறு, கூறு ஐநூறு.
கரு
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம்,
கருவாடு வித்து நான் மயிரை பிடிக்கிட்டேன் இன்னைக்கு. என்னத்தனைக்கு நான் கருவாடு வித்தேன்? என்ன கருவாடு அவர் விற்கிறதுக்கு நம்மளுக்கு பொழுது ஒன்று சமைக்கிறதே.
நல்ல இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், நல்ல இழந்த பழம், கூறு ஐநூறு, கூறு ஐநூறு, படி ஆயிரம் ரூபா.
முருகண்ணே, நான் பொம்பளை பிள்ளை கூட்டி வர சொன்னேன். ரவுடி முடியை கூட்டி வந்து பெரிய மிசியா இருக்குது.
முருகண்ணே, நான் பப்புனுக்காரனை கூட்டிட்டு வர சொன்னேன், பைத்தியக்காரனை கூட்டிட்டு வந்து என்னை தாலி வைக்கிறேன் பத்தியா?
ஏற்கனவே தான் புழு புண்ணு தான் கிடக்குது.
ஏன்னா அந்த தால அப்படி உனக்கெல்லாம் ஏதாச்சும் அறிவு இருக்கா? நான் கேட்கிறேன். ஒரு ஒன்னே தாட்டா கேட்கிறேன், முண்டம் ஒன்னே தான் கேட்கிறேன்.
முட்டை முட்டை பேசாத அப்புறம்
என்ன முண்டம் சொன்னா? முண்டம் தானே சொன்னேன்.
அதனால புழுதான் இருக்கு.
இல்லாட்டி என்ன பண்ணுவ?
ஒன்றும் ஒன்றும்
என்ன பண்ணுவ? ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு தெரியல.
முதல்ல துணியை விடு, துணியை விடு. ஓய், அது கீ துணிமா, அது மே துணிமா,
எதைத்தாயா பிடிக்க சொல்ற?
ரெண்டு துணியை பிடிக்காத.
எனக்கு எதையாச்சும் பிடிச்சாதான் பேச வரும்.
நான் இது என்ன ஜவ முட்டையை போட்டு ஆடிட்டு கிடக்குறேன்.
ஆமா,
ஓ அம்மா நம்பா நான் ஏன்பா காலையில்
காலையில ஏய்
ஏன் பொசு பொசுன்னு வருதா?
ஏய் அறிவு இருக்க உனக்கு? நான் கேட்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளை இடத்துக்கு வந்து நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், நீ பேச பார்த்து கத்திட்டு இருக்கேன், நல்லா இருக்கு. நான் கேட்கிறேன்,
முதல்ல இந்த துணியை விட்டு பேசு.
இருக்க மாதிரியே நடிப்பேன்.
இதான் போய் வச்சு அப்புறம் என்ன?
ஆளை முகரை பூச்சி பாரு. ஒரு பொம்பளை பிள்ளை இடத்துக்கு நான் முதல்ல வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ஆம்பளைய வந்தமா தன்னடக்கமா நம்ம வியாபாரத்தை பார்த்தோமா பொத்துனாப்புல போனமான்னு இருக்கணும். அதை விட்டு போட்டு என்னை வரட்டோப்புக்கு பிடிச்சுக்கிட்டு இழுக்கிறிய, என்ன காரணம்னு கேட்கிறேன்.
முதல்ல இதை விட்டுட்டு பேசு.
இதெல்லாம் விட்டா எனக்கு பேச வராது.
ஏன் இதில் விட்டா தான் பேசி வருமா?
எதுல விட்டா நீ உங்க கம்பெனி மாதிரி வருமா?
இல்லை, கை எங்கே விட்டா தான் பேசி வருமா?
சிரிக்காதடா முண்டா. நீ சிரிச்சா எனக்கு அப்படியே அதெல்லாம் எரியுது பொசு பொசுன்னு. மோர பசுற பாரு எப்படி இருக்கும். ஏய் எந்திரா வாயா. இவன் மூஞ்சியா பாரு, இவன் மூஞ்சி கருவாடு விற்கிறேன் மூஞ்சியா. கர்ம கர்ம புள்ள ஒடுக்கி கிடத்துற மாதிரி இருக்கிறேன். நீ எல்லாம் தனியா இதுல போடினா புடிச்சு உள்ள ஓட்டுருவாங்க பாத்துக்க.
விட்டுட்டு போயிடுச்சு.
ஏன்
என்ன போட்டு முறுக்காத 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 மஞ்ச.
ஏய், என்ன பலே என்ன பலே என்ன எங்க வர எங்க வர எங்க வர?
பலே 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 பலே. ஏய் இந்தாரு. ஏய் இந்தாரு, நான் பொம்பளை பொம்பளை உனக்காண்டி பொறுமையா இருக்கேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவ? பொம்பளை பிள்ளை இல்லாட்டி என்ன பண்ணுவ? இல்லாட்டி என்ன பண்ணுவ?
பாரு, உனக்காண்டி பொறுமையா இருக்கேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
முருகனே பொறுமையா இருக்கேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவேன்னு நான் கேட்டேன்.
ஒரு அளவு.
என்ன பண்ணுவ?
என்ன என்ன ஐயோ
வாயை பாரு, வாயை பாரு, வாயை மூடு, வாயை மூடு, வாயை நல்லா வை.
என்ன எங்க பம்பாடிக்கான போட. ஐயோ உய் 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 உய்.
சொல்லு, என்னமோ சொல்ல வந்தியா சொல்லு.
ஒண்ணு
பொம்பளை பிள்ளை வாக்குற இல்லாட்டி ஒண்ணும் செய்ய மாட்டீல.
ஒண்ணு
அப்புறம் எதுக்கு வாய் கிளிய கிளிய பேசுற?
நான் கிளிய விட மாட்டேன்டா.
என்ன கிளிய விட மாட்டேன்?
வாய் கிளிய விட மண்டையில கொண்ட கொண்டைக்கு மேல மண்டை.
அது என்ன மண்டையில கொண்ட வேட புண்ணாக்கு.
என்ன புண்ணாக்கெல்லாம் பேசாத.
இல்ல நான் என்ன செய்யறேன்?
நான் ரொம்ப இது அதுதான் அதுதான் இது இந்த கால் எடு.
எது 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 சண்டை போட்டு வராதுன்னு சொன்னேன் கேட்டியா?
இது இது என்ன போட்டு அமுக்காதடா. அப்புறம் மனுஷா நீனு. அப்புறம் இதுல போட்டு மிதிச்சா சொல்ல மாட்டேன். இதுல போட்டு மிதிச்சா இந்த காலை
ஏ வாய மூடுறா. ஏய் ரொம்ப பேசுறியா? குடும்ப கட்டுப்பாடு பண்ணி வச்சுக்க பாத்துக்க.
அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஓசில பண்றா இருக்குது.
யார் முதல்ல இங்க எதுக்கு வந்தா? யாரைய புடிச்சுக்கிட்டு?
ஓசில கேட்க வந்து இது என்ன அடிக்கடி ஸ்பீடு பிரேக்கா?
அண்ணே காலு மிதிக்க சிரமமா இருக்கு.
இது ஏமாலாமடா.
பழமா அது உன் பழமா?
அது காலையிலடா.
காலையில யாரைய?
அது வந்து போய் ரொம்ப இல்ல இல்ல தோரங்குறிச்சி துவரங்குறிச்சி கிருஷ்ணா பேக்கரில் போய் செய்யணும்.
பழனியவா? முருகண்ணனவா? யாரு முருகண்ணனவா?
இது இது வேற இங்கனே செஞ்சுட்டு போயிடுவாரு.
சரி, தோரங்குறிச்சியில யாரு?
வேற வச்சு நாலு பேர்த்த பிடிச்சிக்கிட்டு யோசிச்சு பார்ப்போம்.
நாலு பேர் போதுமா?
இல்லை ஒரு ஒரு டோக்கன் போட்டுக்கோ.
என்ன டோக்கன் போடுற?
அது டோக்கன் தான்.
ஏய் நீ யாரா முதல்ல இங்க?
நீ இதை எடுமா, இதை எடு.
எந்திரி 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 மேல எந்திரி மேல எந்திரி மேல எந்திரி மேல மேல எந்திரி மேல எந்திரி மேல எந்திரி மேல எந்திரி.
ஏய் ஏடா டேய், நீ எல்லாம் ஆம்பளையா?
நான் ஆம்பளை ஆம்பளை பொம்பளை.
போய் போய் பொம்பளை காலில் போய் இப்படி விழுகிறியே, மனுஷனா நீயே?
ஏய் நான் விழுவ மாட்டேன்.
அங்க விழுந்திருக்கணும், அப்படி இங்க விழுந்த மாதிரி அங்க விழுந்திருக்கணும்.
ஏய் ஏய் எனக்கு பொம்பளை எனக்கு தெய்வம் மாதிரிண்ணே.
எங்க எங்க?
கையில விடு.
அதாவது நம்மளை பெத்தது பத்து மாசம் தாய், பொம்பளை என்ன தெய்வம்னு.
ஆமா, ஓ
நீ வாய் கிளியா இல்லையா? வாய் எந்திரி முதல்ல எந்திரி.
நீ எந்திர முடிந்தா முட்டாள
வாயில விழுற. என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ என்னத்த ஆவுனா இங்க போடுற?
எந்திரிக்க கடுப்பாயிருவ என்ன பண்ணுவ?
நீ ஆவுனா பீடு பிறகு இங்க போடுற.
ஜோனமுத்தா போச்சா?
ஏற்கனவே போய் தான் கிடக்குது.
மேல எந்திரி, மேல எந்திரி, மேல எந்திரி, மேல எந்திரி.
இந்த டயத்துக்கு எந்திரிக்க வாய்ப்பு இல்லை.
சரி எந்திரி, மேல எந்திரி, மேல எந்திரி.
ஓகே ஓகே. பொம்பளை பிள்ளை பொறுமையா போயிட்டு இருக்கிறேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவ?
நான் ஒரு வேளை போல இருக்க மாட்டேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான், கொஞ்ச நேரம்.
பைத்திய பிடிச்சிட்டு ஆடுவியா?
ஒரு வேளை போல இருக்க மாட்டேன்.
பைத்திய பிடிச்சிட்டு ஆடுவியா?
ஏய் ஏய், நீ ஆம்பளை தானே? நீ ஆம்பளை தானே? ஆ மேலே தொங்குது, வரிஞ்சா அப்புறம் மேலே தான் போகும். கால்ரா கால்ரா ஆ கால்ரா.
என்ன என்ன வழி போகும்? போதா படுத்தா தலை ஏறி நிக்க முடியும். நைவா இருக்கா?
ஆசை எங்க அக்கா வர சொல்லட்டா?
யோ ஏந்திரியா ஏந்திரியா, சீக்கிரம் ஏந்திரியா. என்ன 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 என்ன?
போ மத்தி மத்தி போ போ.
சரியான ஆம்பளை, சரியான நீ மீச முளைச்ச ஆம்பளை மேடைக்கு வாயா.
நீ சூம குறைக்கணும்ல. ம்.
பொம்பளை கீழே வந்தா, பொம்பளை கீழே வந்து பாரு.
நீ சரியான ஆம்பளை மேடைக்கு வாயா. சரியான ஆம்பளை.
என்ன இப்படி கேட்டாங்க?
பொம்பளை பிள்ளை மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
ஆள் எங்கே இருக்கானுங்க?
ஏண்டா நீ ஆம்பளையாடா?
நான் பொம்பளை கீழே வந்துட்டேன்ல, நீ கீழே வாயா. ஏய் வாயா.
சர்வே பண்றியா?
என்ன என்ன வந்தா என்ன? வந்தா என்ன? வந்தா என்ன? வந்தா என்ன?
ஏய் மசமத்தி.
வந்தா என்ன? அப்புறம் எதுக்கு வர சொன்ன?
இல்ல ஒரு கருவாடு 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 கருவாடு.
ஏய் கிலோ எவ்வளோப்பா? கருவாடு கிலோ எவ்வளவு? ஆ
நானும் போன போது பொம்பளை புள்ள சின்ன புள்ள ஏதோ தொத்த புள்ள ஒத்த புள்ள இந்த விட்டு பேசுனா என்ன நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன ஒன்றும் இல்லைடா வேக்கடா, ஒன்றும் இல்லை.
கீழே கீழே வர சொன்னில, தைரியமான பொம்பளை தான் கீழே வர சொன்னில.
ஆ இங்கே இங்கே
ஆரே புடிச்சுக்கிட்டு கையெல்லாம் கொடுக்க முடியாது,
கையை இல்லை பழ கையா என்ன அவ்வளோ தானே விட்டா?
கை கொடுக்க முடியாது. ஆமா ஆமா ஆமா.
என்ன அவ்வளோ சட்டமா அவ்வளோ தடுவாளா? பொம்பளை புள்ள மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
டேய் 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 போச்சுடா ஜோனமுத்தா போச்சுடா.
ஆளை முகரையும் பாரு, பொம்பளை பிள்ளைன்னு பாக்குறான் அவளை பொம்பளை பிள்ளைன்னு. நான் எங்கனே புதி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை, நான் நல்ல பிள்ளை சொல்லிட்டேன்.
இங்க பாரு, பொம்பளை பிள்ளை என்ன என்னைக்குமே என்னைக்குமே பொம்பளை பிள்ளை பொறுமையா இருக்கணும்.
ஆஹா,
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய் இருந்தா குடும்ப அட்டை தரித்திரம் தெரிஞ்சுக்க.
ஒரு ஆம்பளைக்கு இவ்வளவு அகங்காரம் இருந்தா குடும்ப அட்டை தருத்திரே நான் சொல்றேன்.
இங்க வேற பொம்பளை பிள்ளை வாய் இவ்வளவு பேசக்கூடாது.
ஆம்பளை இவ்வளவு ஆடவ
குடும்ப குத்து விளக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து பேசியிருக்கேன் தெரியுமா?
என்ன மரியாதை கொடுத்த?
அதாவது நம்மளை சுமந்தது பத்து மாசம் தாயி, சுமந்தோட பூமா தேவி, பெண்ணுக்கு மரியாதை கொடுத்தா ரொம்ப சட்டம் சொல்ல பேசிட்டு இருக்கிற.
ஏ உனக்கு என்ன பிரச்சனை?
என்னைக்குமே ஆண்கள் தான் மேல தெரிஞ்சுக்க.
என்னைக்குமே பெண்கள் தான் மேல, சக்தி தான் பெருசு.
படைக்கப்பட்ட சிவன் தான் பெருசு. எந்த வேலை பெருசுக்கிற நீ?
நீ எதை வேலை பெருசுங்கிற?
நான் ஆடுனா பாடுனா ஓடுனா உட்காந்தா எல்லாமே தெரிஞ்சு செய்வீங்களா?
ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், எல்லாமே செய்வேன்.
இந்த இதை செஞ்சா செய்வீங்களா?
என்ன செஞ்சா நல்லா நல்லா நல்லா.
ஆட்டம் பாட்டம் ஓடல கொண்டாட்டம் பரவாயில்லையா? சேகரனே என்ன இன்னைக்கு நம்மளாம் அந்த பிள்ளைய பார்த்துட்டு போயிடணும்.
ஆ பாத்துருவா
வந்தா மழை எல்லாமே இன்னைக்கு
ஏ போயா.
அந்த மசுரு.
போம்மா. அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி.
மச்சான் மைத்தனா சரவணா, அடிய ரோசாப்பு சேலக்காரி,
ஏப்பா அடி ரோசா பூச்சலக்காரி.
அடிய ரோசாப்பு சேலக்காரி,
இந்த புள்ள ரோசா பூ சேலக்காரி.
நடிக்கட்டுமா?